Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி என்னங்க புதுசா பெயர்ச்சிங்கிறீங்க? எல்லா கிரக பெயர்ச்சியும் பார்த்துட்டோம் நம்ம அம்மன் அருள் டிவில. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பெயர்ச்சி பார்த்தோம், இப்ப ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப இந்த மூணு பெயர்ச்சியும் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குங்க. சனி பகவான் தொழில்காரகர், குரு பகவான் பணக்காரகர், ராகு கேது உங்க வாழ்க்கையை பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய கிரகம். இப்ப இந்த மூணு கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை அந்த பன்னெண்டு ராசிக்கு கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா இந்த கிரகம்தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யும். இதை வச்சுதான் இந்த வருஷமோ இந்த காலகட்டமோ எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கார், ராகு கேது எப்படி இருக்கு ஜாதகத்துல பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு இந்த பெயர்ச்சி இந்த ஒரே விடியில பாருங்க, இந்த மூணு பெயர்ச்சி நம்ம கொடுக்குறோம், மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த மூன்று கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது அதுக்கான பதிவு தான் இருக்கு. ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த மூன்று கிரகம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. பொதுவா பாருங்க, விருச்சக ராசியுடைய குணத்தை யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இரட்டை குணம் இருக்கும். இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு கெஸ் பண்ண முடியாது. பயங்கரமான ஒரு விஷயத்துல ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா விருச்சக ராசி தான். இந்த கஷ்டமான வேலையெல்லாம் இஷ்டம் போல் பார்க்கக்கூடிய ஒரே ராசி விருச்சக ராசி. ஒரு தன்னம்பிக்கை விடாத ராசி விருச்சக ராசி. எதுலையுமே தன்மானத்தோடவும் தன்னம்பிக்கை கூடவும் ரொம்ப போராடி வெல்லக்கூடிய திறமையும் பாருங்க விருச்சக ராசி கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க.
டக்கு டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். பாக்குறதுக்கு ஒருத்தர் பயமுறுத்துறாப்புல உடைய குணாதிசயம் இருக்கும். ஆனா பழகிட்டா ஒரு அன்பான குணம், ஒரு தெளிவான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பிறந்த இடத்தை விட்டு வெளியில போய் வேலை பார்க்கறது, வெளியூர்ல வேலை பார்க்கறது எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியுடைய தொடர்பு கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மூணு கிரக பெயர்ச்சிங்க. இதனால வரைக்கும் ஒவ்வொரு கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்த்தோம். இப்ப இந்த மூணு கிரக பெயர்ச்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான். இந்த இந்த கிரகம் மட்டும்தான் ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகங்கள். மற்ற கிரகம்னா பாத்தீங்கன்னா ஒரு மாசம் நாற்பத்தஞ்சு நாள் இப்படி பயணிச்சுட்டே போயிருக்கும். இந்த கிரகம் அதிக நாட்கள் பயன் வரும். அப்ப இந்த கிரகத்துடைய தொடர்பு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? இதுக்கான பதிவு தாங்க இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மூன்று கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பாக்குறோம்னா, உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்குன்னு மட்டும் பாருங்க. இல்ல இந்த கிரகத்தோடைய திசாபுத்தி உங்களுக்கு வருதா? திசாபுத்தி ஒண்ணும் கிடையாதுங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல இந்த நாள்ல இந்த தேதிக்குள்ள இந்த விஷயம் நடக்கும்னு சொல்லுவாங்க. நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இந்த நாளுக்கு அப்புறம் நல்ல கிரகம் வருப்பா, இதை பாத்துக்கப்பா, உனக்கு சூப்பரான பலன் இருக்குப்பா, இந்த விஷயம் நடக்குப்பா, நடக்காதப்பா. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய விதி ஜாதகத்தை வச்சு, திசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதுதான் திசா புத்தின்னு சொல்லுவாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாரும் திசா புத்தி என்னன்னு கேட்குறீங்க, அதனால சொல்றேன். இதுதான் உங்க விதி ஜாதகத்துல வச்சு அந்த பலனையும் இந்த கோச்சார பலனையும் ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்க முடியும். அப்போ நூத்துக்கு எண்பது பர்சன்ட் உங்க விதி ஜாதகம், இருபது பர்சன்ட் நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன். ஏன்னா விருச்சிக ராசி நீங்க சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப இந்த கிரகத்துடைய மூணு கிரகத்துடைய தொடர்பு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுப்பாரு? விருச்சக ராசிக்கார இன்னும் ஒரு தெளிவான சிந்தைக்கே சிந்தனைக்கே வரல தெரியுங்களா? கேளுங்க விருச்சக ராசிக்காரங்களை, ஆமான்னு தான் சொல்லுவார். இன்னும் கரெக்டான ஒரு தெளிவான சிந்தனை உங்க மைண்ட்ல இல்லை. இதை பண்ணுவோமா வேணாமான்னு ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஏன்னா அவங்களுக்கு இவங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் நீசத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப சரியான பலனை பார்த்தீங்களா பார்க்கலன்னு கேட்டி கண்டிப்பா நான் பார்க்கலன்னு தான் சொல்லுவாங்க. நல்ல ஒரு பலன் வாழ்க்கையில நடக்கல விருச்சிக ராசிக்கு, எல்லாமே தடையா இருக்குது, குழப்பமா இருக்கு, மந்தமா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, எல்லாமே கேளுங்க விருச்சிக ராசிக்கார சொல்லுவாங்க ஆமாங்க. ஏன் வேலை உத்தியோகத்துல எத்தனை பேருக்கு தடை, எத்தனை பேருக்கு கடன் பிரச்சனை, எத்தனை பேருக்கு பொருளாதார வருமான பிரச்சனை இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நிறைய தடையை பார்த்தது யாருன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். லைஃப்ல ஒரு கரெக்டா முடிவு பண்ணி இறங்க முடியல. மெயினா பாருங்க, வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் குடும்பத்திலையும் யாராச்சும் அம்மா அப்பா யாராச்சும் பாருங்க, ஒருத்தருக்கு உடல் உபாதை கண்டிப்பா இருக்கும்.
நிறைய பேருக்கு இடம் பூமி சார்ந்த விஷயத்துல பாருங்க பிரச்சனை இருக்கும். நான் இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஒரு வண்டி வாங்க முடியல, வாகனத்துல செலவு, விரைய செலவு நிறைய எனக்கு நிறைய இருந்துச்சு. மேல் அதிகாரிட்ட வேலை உத்தியோகத்துல எனக்கு பிரச்சனை இருந்துச்சு. இது மாதிரி நிறைய தடையில கொடுத்தாரு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்க படிப்படியா உங்க பிரச்சனை குறையும். இப்ப பாருங்க, இந்த மூணு கிரக பயிற்சி என்னன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் போயிட்டாருங்க. சூப்பரான யோகம். ஏன்னா உங்களுக்கு இப்ப அர்த்தாஷ்டம சனி இதுக்கு முன்னாடி நடந்துச்சுங்க. ஆல்ரெடி நான் சனி பயிற்சி கொடுத்திருந்தோம் அம்மன் அருள் டிவில. இப்ப பாருங்க, ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் போய் யோகத்துல போய் பலமா உட்காந்துருக்காரு. அஞ்சுல சனி, அளவில்லாத ஒரு ஆசை. கண்டிப்பா மனசுக்குள்ள என்ன ஆசை இருக்கோ அதை நிறைவே நிறைவேற்ற கண்டிப்பா சனி பகவான் கொடுப்பார். அடுத்து குரு பகவான் போய் எல்லாரும் சொல்லுவாங்க எட்டாம் இடத்துல குரு இருக்காரு. உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருந்தாலும் பாதிக்க மாட்டார். எட்டாம் இடத்து குரு வருமானத்தை எதிர்பாராம டக்குன்னு அள்ளி கொடுப்பார். அடுத்து பாருங்க, இந்த ராகு கேது பத்துல ஒரு பாவி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, பத்தாம் இடத்துல கேது பகவான், உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான். இந்த ராகு கேதால உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே கிடையாது. விருச்சக ராசியை பொறுத்தவரை எப்போதுமே ராகு கேது உச்சமாகிறது விருச்சக ராசியில தான். அப்ப விருச்சக ராசிக்கு ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. இந்த மூணு கிரக பயிற்சியா சொல்றேன். மெயினா அந்த ராகு கேதால பயங்கரமான யோகம் இருக்குது. கெட்ட இடத்துல போனாலும் உங்களுக்கு நல்ல விஷயம் நிறைய விஷயம் நடக்கும், பாத்துக்கோங்க. விருச்சக ராசி எந்த ஒரு கெட்ட பலனும் இருக்காது இனிமேல். எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. லைஃப்ல லைஃப்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய நேரம் வந்துருச்சு விருச்சக ராசியை பொறுத்தவரை. ஏன்னா டைமிங் இந்த மூணு கிரகமும் உங்களுக்கு பயங்கரமா யோகத்துல இருக்குங்க. தயவு செய்து விருச்சக ராசியாரை விட்டுறாதீங்க. எது வந்தாலும் சரி, இனிமே தைரியத்தை மட்டும் நீங்க விடக்கூடாது. நீங்க தைரியத்தை இழந்து போய் தான் ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க. தைரியத்தை வெளியில கொண்டாங்க, உங்களால முடியும், உங்களால ஜெயிக்க முடியும். பயங்கரமான ஒரு ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது. லைஃப்ல விட்டுறாதீங்க. பயங்கரமான யோகம் இருக்குது, உங்களால முடியும், ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில உண்டு விருச்சிகத்தை பொறுத்தவரை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்ததை விட்டுருங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாமே தடை தான், இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு இதுக்கு முன்னாடி, இனிமே கொடுக்காது. ராகு கேதால எந்த தொந்தரவும் இல்லை, இந்த குருவாலேயும் எந்த தொந்தரவும் கிடையாது. நிறைய பேர் பாருங்க, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு பொசி பொசிஷனுக்கு பெரிய பெரிய லெவலுக்கு போறது யாருன்னா விருச்சிக ராசியா இருப்பாங்க. யார் ஜாதக தசா புத்தி இப்ப நல்லா இருக்கோ வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு போய் சாதிக்கக்கூடியது நீங்களா இருப்பீங்க. கொஞ்சமாச்சும் இப்ப கடன் அடைப்பீங்க, கவலையப்படாதீங்க. கடன் சுமை உங்களுக்கு குறையும் விருச்சக ராசி. அதுக்கான நேரம் இப்ப வந்துருச்சு. கடன் அடைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. எந்த பேங்க்ல போய் எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்களேன், லோன் உங்களுக்கு சேங்ஷன் ஆகும். கடன் லோன் எங்க வேணாலும் கேளுங்க, நல்லா இருக்கும். மெயினா உடம்பு ஆரோக்கியம் நல்லா ஹெல்த்தா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. மருந்து மாத்திரை சாப்பிட்றத கொஞ்சம் குறை இப்போ குறைப்பீங்க. இன்னும் மே மாசம் முப்பாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையே மாறும் பாருங்க. யாரெல்லாம் வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், ப்ரொமோஷனா ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ இடம் வாங்குறதோ பூமி வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் இங்கே பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், அடுத்து நாலாம் இடம். கண்டிப்பா வீடு இடத்த வாங்கி உங்களை வீ இடத்த வாங்கி வீடு கட்டவை தான் பார்ப்பார். கண்டிப்பா குரு பெயர்ச்சி தாங்க உங்களுக்கு செய்யும், மாறாது. இடமோ வீடோ பொருளாதாரமோ வருமானமோ ஏதோ விரைய செலவு நீங்க பண்ண ரெடியா இருங்க விருச்சக ராசிக்கார நண்பர்கள்.
அடுத்து பாருங்க, காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே நடக்கும். ஏன்னா சனிக்குடைய பார்வை மூணாம் இடத்தை ஏழாம் இடத்தை அவர் மூணாம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்ப்பாரு. அப்ப திருமணத்தை முடிச்சு கொடுப்பார். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் அந்த மூணு கிரக பெயர்ச்சிகள் சனி பகவான் நல்லது செய்தான் உட்காந்துறாரு உங்களுக்கு. எப்போதுமே சனி நல்லதை மட்டும் தான் உங்களுக்கு செய்வார். ஏன்னா அவருடைய பார்வை அங்கே படுது. ஏ மூணாம் இடத்தை ஏழாம் இடத்தை பார்த்து பதினோராம் இடத்தை பார்த்து பார்த்தா ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், பத்தாம் பார்வையாக. சூப்பரான யோகம் இருக்குது. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாருக்கும் அதிக மதிப்பெண் எடுக்கிறதே விருச்சிக ராசியா இருக்கும் பாருங்க. வர எக்ஸாம்ல ரிசல்ட் வந்து உங்க பக்கம் சாதகமா வருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. அரசாங்க எக்ஸாம் எத்தனை பேர் எழுதுறீங்களா? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டாக மூவ் பண்ணி எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் இருக்குது, நல்ல ரிசல்ட் இருக்குது, அது விட்டுறாதீங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுக்குமே ஓகே. வழக்கு எப்படிப்பட்ட கோர்ட் கேஸாலும் உங்க வழக்கு சரியாகும். இப்போ எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்குது, எடுங்க, அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். தொழில் பண்ற குழந்தை பார்க்கலாம் பாருங்க, தொழில் தைரியமா இனிமே ஆரம்பிக்கலாம். ஜாதகத்துல தொழில் நேரம் வந்துச்சா, தசாபதி வந்துருச்சா பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, மருத்துவத்துறைனா சூப்பரா இருக்கும். Real estate business, I T I field, commission agency, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். லைஃப்ல அப்போ எல்லாமே பாருங்க உங்களுக்கு செட்டூலாக கரெக்டாக வருது. கரெக்டாக பிளான் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இனிமேல் எந்த வேலையா இருக்கட்டும், மெயினாக கெமிக்கல் வேலையா இருக்கட்டும், இல்லை மருத்துவ ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லை டெய்லர் வேலையா இருக்கட்டும், இந்த கட்டிட சம்மந்தப்பட்ட துறையாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் துறை துறை துறையாக இருக்கட்டும், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸாக இருக்கும், எல்லாமே லாபத்தை பார்ப்பீங்க. இப்போ நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அவருடைய முதல் நட்சத்திரம் விசாகனத்தில் பிறந்த ரொம்ப பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரித்து போகிற குணமும் தன்மையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். பொறுமையை மட்டும் எப்போதும் விட்டுறாதீங்க. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க, அதை மட்டும் விட்டுறாதீங்க. அதை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதான் சொன்னல, வீடோ இடமோ பூமியோ விரைய செலவு பண்ண போறீங்க, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க, வேலையை மாற்ற போறீங்க, தொழிலை மாற்ற போறீங்க. ஏதாச்சும் ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக இந்த மூணு கிரக பிச்சால் கண்டிப்பா நடக்குது, பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு காரியம், சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா உண்டு. வண்டி வாகனம் பூமி ஏதாச்சும் மாத்துறது பண்றது பிளான் தான் பண்ணிக்கோங்க. ஆனா சுப செலவு குடும்பத்துல இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். அர்த்தாஷ்டம சனியால ரொம்ப பாதிக்கப்பட்டீங்க, இனிமேல் பாதிக்க மாட்டீங்க. ஆனா சுபகாரியம் கண்டிப்பா இருக்குது. வேலை மாற்றம் எத்தனை பேர் மாறிட்டீங்க, இல்லை மாற போறீங்களா? வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, நல்ல ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை நிறைவேறக்கூடிய நேரம் எதா இருந்தாலும் சரி கண்டிப்பா சக்சஸ் ஆகும் அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து கேட்டை பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், டேலண்டான குணம் இருக்கும், பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். உங்க அறிவை கொண்டாதான் நீங்க பெரிய ஆளு. உங்க அறிவுக்கு ஏற்ற அனுகூலம் இப்ப நடக்க போகுது. இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கு. எடுத்த காரியம் வெற்றியா வருது. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுங்கிற திறமை உங்களுக்கு வருது. நீங்க மட்டும் திறமை விட்டுறாங்க. ஏன்னா ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. ஒரு மெயினா ரெண்டு மாசமா ரொம்ப கஷ்டப்படுறீங்க. கேட்ட கேட்ட பிறந்தவங்க இனிமேல் கஷ்டப்பட மாட்டீங்க. இந்த மூணு கிரக பெயர்ச்சியால் பயங்கரமான ராஜயோகம் இருக்கு, பாத்துக்கோங்க. படிப்பு கல்வியோ உத்தியோகத்தில் உயர் பதவியோ அரசாங்கமோ அரசியல் சார்ந்த விஷயமோ அக்கௌண்ட்ஸோ கணக்கு வழக்குத்துறையோ ஐடிஐ ஃபீல்டோ இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. வரக்கூடிய மூன்று கிரக பெயர்ச்சியால் விருச்சிக ராசி மிகப்பெரிய விபரீத ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.